வணக்கம், இது stories from the Cosmos. அது வழக்கமாக எப்பயும் பண்ணுற டிஸ்கஷன் ஃபார்மெட்டில் இல்லாமல் ப்ரெசன்டேஷன் ஃபார்மெட்டில். சரி, இது ஏன் ப்ரெசன்டேஷன் ஃபார்மெட்னு கேட்டிங்கன்னா, ஒரு 8-10 வீடியோ பேசிட்டோம். எனர்ஜி, ஃப்ரீக்குவன்சி, ராம், முருகன், எக்ஸ்ஒய்ன்லாம். சரி, யாரா அவனுங்க ஏதோ பேசிகிட்டே இருக்கானுங்க, பேரும் சொல்ல ஒன்றும் சொல்ல அப்படின்னா, இது இந்த யூடியூப் அப்படின்னு நாங்கள் ஆரம்பித்ததே வந்து ஒரு சின்ன குரூப்புக்கு தான். ஃபேஸ்புக்கில் எழுதுறது மூலிமா ஒரு சின்ன சர்க்கிள் இது உருவாச்சு. ஒரு 2 வருஷமாக வந்து நாங்கள் நிறைய பேசினோம். ஆன்லைன் செஷன்ஸ் மூலிமா stars பற்றி பேசினோம், அதை மக்கள் எப்படி கனெக்ட் பண்ணாங்கன்னு பேசினோம், அதுலேருந்து உருவங்கள் எப்படி உருவாச்சுன்னு பேசினோம். அங்கே இருக்கவங்களுக்காக ஆரம்பித்தது தான் இந்த stories from the Cosmos. But கொஞ்சம் நிறைய பேர் பார்க்குறாங்க, கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறீங்க அப்படிங்கிறனால இதெல்லாம் எப்படி பேசுகிறோம், எப்படி கனெக்ட் பண்ணோம், இல்லை சும்மா அடிச்சு விட்றோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்ல. அதனால் இது எப்படி இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வரோம், புரிதலுக்கு வரோங்கிறதுக்காக தான். ஸோ வீடியோ இல்லைன்னா இந்த ப்ரெசன்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ப்ரெசன்டேஷன் எடுக்கணும், இல்லை இந்த வீடியோ நான் பண்ணணுங்கிறதுக்கு ரீசன் வந்து the people Savitha ego ஸ்கூலில் படிக்கிற 3rd standard ரூவா. ஏன்னா இந்த ப்ரெசன்டேஷன் வந்து முதல்ல அங்கே தான் போட்டு காமிச்சோம். இந்த எனர்ஜின்லாம் நான் பேசுகிறோம் இல்லைங்களா, அந்த புரிதலுக்கு நாங்கள் வர்றதுக்கு காரணம் பழைய கதைகளை கம்பேர் பண்ணது தான். நட்சத்திரங்களை பற்றின கதைகள், பழைய கல்ச்சர்ஸில் இந்த பிரபஞ்சத்தை பற்றி, கடவுளை பற்றின கதைகளை ஒன்று ஒன்றா கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது, என்னடா எல்லா கதையும் ஒரே மாதிரி இருக்கே, எல்லா வழிபாட்டிலையும் நெருப்பு இருக்கே, ஏன் இதை செஞ்சாங்க, ஒளி அசைவுகள் ஓசையெல்லாம் இருக்கே. இப்போ இந்த ராம் பற்றின வீடியோ பேசியிருப்போம், நிறைய ராம் சொன்னோம். ஷாருக் கானோட பையன் பேர் கூட அப்ராம் தான். அப்ராம் அப்படின்னு நீங்கள் ஹீப்ரூலேயோ இல்லைன்னா அரபிக்லேயோ நீங்கள் கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபாதர்னு சொல்லுவாங்க, முதல் தந்தை, அதாவது கடவுள். அந்த மாதிரி ஃப்ரீக்குவன்சிஸ் பார்க்கும்போதோ நேம் கவனிக்கும் போதோ இந்த அலைகள் பல்வேறு உலகம் முழுக்க பரவி இருக்கு. மனுஷன் எங்கெல்லாம் போகிறானோ அங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறான். அங்கே எடுத்துகிட்டு போன இடத்துல அந்த நிலப்பரப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த உருவங்களை இல்லை தெய்வத்தை அந்த ஒளி அலைகளை மாற்றுறான். அப்புறம் அங்கேருந்து ஒரு புதிய பரிணாமத்தில் வேற ஒரு ட்ராவலுக்கு போகுது. இப்போ நம்ம ஒரு ஊரில் பிறப்போம், ஸ்கூலிங் படிக்கும்போது ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கும், அப்புறம் காலேஜில் ஒரு சர்க்கிள் உருவாகும், அப்புறம் வேலைக்கு போகிறோம். வளர வளர வேறு வேறு பரிணாமங்களில் போயிட்டே இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி கடவுள்களும் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணது வந்து கம்பேர் பண்ணி படிக்கும்போது புரிஞ்சுது. ஸோ அதை சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக செஞ்சு ஸ்கூல்ஸில் செஞ்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த ப்ரெசன்டேஷன் பண்ணி முடிக்கும்போது முழுசாக கவனித்து அந்த ரூபா குழந்தை என்ன சொல்லுச்சு, இது எதுவுமே கடவுள் இல்லை அப்படின்னா, எல்லாமே stars அப்படின்னா, அப்போ what is God அப்படின்னுச்சு. இந்த what is God அப்படின்னு இந்த கதைகளை கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி என்னடா எல்லாமே நடந்த ஈவெண்ட்டோட ஒரு கதைனா அப்போ கடவுள்னா யார், அது அது என்ன தத்துவம், அது என்ன கான்செப்ட் அப்படிங்கிற கேள்வி தான் என்ன ஒரு 3 வருஷமாக இதுக்குள்ளே இழுத்துட்டு வந்துச்சு. அதே மாதிரி இந்த ரூவாங்கிற மீனிங்குமே இன்விசிபிள்னு அர்த்தம். இன்விசிபிள்னா என்னென்ன, கண்ணுக்கு தெரியாத அப்படின்ட்டு. 3ஆம் கிளாஸ் குழந்தை கடவுளை பற்றி யோசிக்குமாங்கிறதே ஆச்சரியம். அந்த பேர் இன்னும் ஆச்சரியமாக இருந்துச்சு அப்படிங்கிறனால அந்த கொஸ்டின் ப்ரொவோக் பண்ணதுனால தான் அந்த ப்ரெசன்டேஷன்.
ஸோ காஸ்மோஸ்னால் அதுதான் தமிழில் அண்டம், பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூமி, அந்த கிரகங்கள், சூரியன், நம்ம இருக்க கேலக்ஸி இல்லாமல் மற்ற கேலக்சிகள், இது எல்லாத்தையும் சேர்ந்த ஒரு காம்பினேஷன் தான் காஸ்மோஸ்னு இன்றைக்கி ஆங்கிலத்தில் இல்லை இங்கிலீஷில் சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம இதை வந்து ஒரு விதமாக புரிஞ்சிருக்கோம். 180க்கு மேலே star constellations இருக்குது, அதாவது நட்சத்திரங்கள் கூட்டமைப்பு இருக்குது, ராசி மண்டலங்கள் இருக்குது, நிலாவுக்கு போகிறோம், மார்ஸுக்கு அனுப்ப போகிறோம், சூரியனை ஃபோட்டோ எடுக்கிறோம். இந்த நிறைய விஷயங்கள் இன்றைக்கி நம்ம புரிஞ்சு வச்சுருக்க மாதிரியே மனுஷன் ஆதி காலத்துலேருந்தே இதை எப்படி புரிஞ்சு வச்சுருக்கான் அப்படிங்கிற ஒரு சின்ன இன்ட்ரோ ப்ரெசன்டேஷன் தான் இது. மனுஷன் ஆதி காலம்னா எப்போ இருந்து ஒரு டைம் லைன் வேணும்ல, ஏதாச்சும் ஒரு இடத்துல இருந்தானே ஆரம்பித்து பேச முடியும். இப்போ எப்படி 2014 அப்படின்னா 2000லேருந்து ஆரம்பித்து வரோம் இல்லைங்களா? அப்போ இதோட பேஸ் டைம் லைன் நம்ம எங்கே எடுக்கிறோம்னா ஹோமோ நெமிடி அப்படிங்கிறது ஹோமோசேப்பியன்ஸுக்கும் முன்னாடி இருந்த ஒரு குரங்கு இனம், மனித குரங்கு இனம், நம்மளை விட சின்ன மூளை உள்ளது, ஆரஞ்சு சைஸ் உள்ள மூளை உள்ளது ஹோமோ நெமிடி அப்படின்ட்டு. சவுத் ஆப்பிரிக்காவில் 2020-21 இதை ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. இந்த ஹோமோ நெமிடிஸோட பரியல்ஸ் பிளேசஸை நம்ம இந்த கீழடி, ஆதிச்சநல்லூர்லாம் முதுமக்கள் தாலிலாம் தோண்டி எடுக்கிறாங்க இல்லையா, முன்னாடி மக்கள் வாழ்ந்த வாழ்விடங்க பகுதியில். அந்த மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவில் குகைகளில் தோண்டி எடுக்கப்பட்ட டிஎன்ஏஸை வந்து கார்பன் டிஎன்ஏ எலும்பு கூடுகள் எல்லாம் கார்பன் டேட்டிங் பண்ணும்போது அது ஒரு 2 லட்சம் வருஷத்துக்கு பின்னாடி போகுது. ஸோ 2 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடினா அந்த ஹோமோனெமிடி அப்படிங்கிறத பார்க்குறாங்க. என்ன விஷயம்னா அதில் முக்கியமானதுன்னா, அந்த குரங்கு மனுஷன் ஹோமோசேப்பியன் சேப்பியன்ஸ் சொல்லக்கூடிய மாடர்ன் ஹியூமன்ஸுக்கும் முன்னாடி இருந்த குரங்கு காம்ப்ளெக்ஸ் பரியல்னு சொல்லக்கூடிய, அது என்ன காம்ப்ளெக்ஸ் பரியல்? யானை, சிங்கம், புலிலாம் இறந்து போனால் என்ன பண்ணும்? அப்படியே அந்தந்த காட்டில் அங்கங்கேயே விட்டுரும். யானையெல்லாம் இறந்து போகிறதுக்குன்னே தனியாக தேடி போகும்லாம் சொல்லுவாங்க. பட் மனுஷன் என்ன பண்ணுவான்? இறந்து போயிட்டா அந்த இறந்து போனவரை சடங்குகள் செஞ்சு கொண்டு போய் ஒரு இடத்துல மரியாதையாக புதைக்கிறான் இல்லைங்களா? இதை தான் வந்து காம்ப்ளெக்ஸ் பரியல்னு சொல்லுவோம். அப்படியே விட்டுட்டு போகாமல், இல்லைன்னா வெறும் இலை தலைகளை போட்டு மூடாமல் ஒரு குழி தோண்டியோ இல்லை ஒரு மண் பானைகளுக்குள்ள போட்டு வச்சோ, இல்லைன்னா வந்து பறவைகளுக்கு உணவாகவோ, there are so many forms of complex burial. மெஹிர்ஸாவோ இல்லைன்னா கல்வட்டங்களாகவோ டால்மன்ஸாவோ கல் திட்டைகளாகவோ இப்படி பல்வேறு விதங்களாக காம்ப்ளெக்ஸ் பரியல் நம்ம காலகாலமாக பண்ணிட்டு இருந்தோம், இப்பையும் பண்ணுறோம். அந்த மாதிரி ஹோமோனெமிடி குரங்குகள் காம்ப்ளெக்ஸ் பரியல் பண்ணியிருக்காங்க. காம்ப்ளெக்ஸ் பரியல் மட்டும் இல்லை, அவங்க நிறைய மார்க்ஸ் பண்ணுறாங்க, stars மாதிரி. நம்ம இன்னைக்கு போகிறோம்ல, இந்த நீங்கள் கேரளாவில் எடக்கல் கேவ்ஸ் எல்லாம் கூகுள் பண்ணிங்கன்னா தெரியும், நிறைய லைன் லைனாக இருக்க மாதிரி பழைய ராக் ஆர்ட்ஸ் காட்டுவாங்க.
பாறை கீறல்கள்னு சொல்லுவாங்க, கல்லை வச்சு கீறி இருப்பாங்க. அந்த பாறை கீறல்கள் வந்து நிறைய அந்த ஹோமோனெமிடிஸ் வாழ்ந்த குகைகளில் கிடைக்குது. அது வந்து கேலக்சினா இன் பர்டிகுலர் ஸ்பேஸை, நிலாவை, நட்சத்திரங்களை குறிக்கிறதா மார்க் பண்ணுறாங்க. ஏன் சொல்கிறோம், 2 லட்சம் வருஷமாக ஹோமோசேப்பியன்ஸ் நம்ம உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்து இந்த குரங்குகள் வானத்தை பார்த்துட்டு தான் இருக்குது. ஸோ அந்த வானத்தை பார்க்கும்போது புள்ளி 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 புள்ளியாக நிறைய இருக்கக்கூடிய இந்த புள்ளிகளை நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும்போது சிறுவர் மலர், அம்பிலி மாமலர் எல்லாம் இணைப்போம்ல, லைன் லைனாக லைன் லைனாக இப்படி நிறைய லைன் லைனாக போட்டு இணைக்கிறாங்க. இப்போ வானத்தை பார்த்தீங்கன்னா இந்த இணைப்புகள்லாம் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸ்டார் இங்கே இருக்கும், இங்கே இருக்கும், இங்கே இருக்கும், மூவ் ஆகும் இல்லைங்களா? அப்படி சுற்றி சுற்றி வரக்கூடிய அந்த ஆர்ட் ஃபார்ம்ஸை ஒவ்வொரு கதைகளாக கிரியேட் பண்ணி அதுதான் கடவுள், டைட்டன்ஸ், ஒலம்பஸ், ஒலிம்பியன்ஸ் அப்படின்னு தேவர்கள், அசுரர்கள் அப்படின்னு நிறைய கதைகளாக நம்ம இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கோம். அந்த மாதிரி சின்ன சின்ன கதைகள் என்னன்னு பார்ப்போம். இது நம்ம எல்லாருமே ஸ்கூலில் பார்த்த சோலார் சிஸ்டம். ஓகே, ஸோ அந்த சோலார் சிஸ்டத்தில் என்ன இருக்குது, நம்ம எல்லாருமே ஸ்கூலில் மிஸ் அவுட் பண்ணுற ஒரு முக்கியமான ஏரியா இருக்குது. உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா இந்த ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்னு சொல்லக்கூடியது இந்த ஜூபிட்டருக்கும் சாட்டர்னுக்கும் இடைப்பட்டு. ஓகே, ஸோ எல்லாருக்கும் சயின்ஸ் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். பேசிக் சயின்ஸு, அடிப்படையான அறிவியல். ஒரு புவியீர்ப்பு விசைன்னு இந்த நியூட்டன் மண்டையில் ஆப்பிள் விழுந்துச்சுல, அந்த புவியீர்ப்பு விசை. ஸோ என்ன ஆகுது, இங்கே நம்ம எல்லாருமே பூமியிலேருந்து 9 கிரகங்களும் எல்லா பிளானட்ஸுமே வந்து இங்கே கிராவிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு புவியீர்ப்பு அழுத்தத்தில் மிதந்துக்கிட்டே இருக்குது. நம்ம அந்த பூமிக்கு மேலே தான் இருக்கோம். ஸோ பூமி மாதிரியே ஜூபிட்டர் இருக்குது, ஜூபிட்டர்னா குரு, சாட்டன் சனி இருக்குது, வீனஸ் இருக்குது, யுரேனஸ் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. ஸோ ஒன்றுக்கு ஒன்று தனக்குள்ளே கொடுக்கக்கூடிய அழுத்தம் இந்த பூமி தன்னை தானே சுற்றுறதுக்கு, தன்னை தானே சுற்றிக்கிட்டு இந்த சூரியனை சுற்றி வர உதவுது. ஸோ பூமிக்கு மித்த கிரகங்கள் உதவுது, மற்ற கிரகங்கள் பூமிக்கு உதவுது. ஸோ it's wise வர்ஸாக தான். ஸோ நீ செஞ்சால் நான் செய்வேன் அப்படிங்கிற கதையில தான் இப்படி தான் பிரபஞ்சமே இயங்குது. அதாவது நம்ம சோலார் சிஸ்டம் இயங்குது. இதுதான் பேசிக் கான்செப்ட் மொத்த என்டையர் யூனிவர்ஸுக்கும். ஸோ பல்வேறு கேலக்ஸி ஆர் மில்கி வே கொடுக்கக்கூடிய ப்ரெஷரில் தான் இந்த காஸ்மிக் டான்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த காஸ்மிக் ப்ரெசன்ஸ் வந்து போயிட்டே இருக்குது சயின்ஸ் படி. ஓகே, ஸோ இதுதான் இந்த எல்லா கிரகத்துக்குமே வந்து நம்ம ஒரு பேர் வச்சிட்டோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா அது சூரியனை குறிக்கிறது, திங்கக்கிழமை திங்கள் அப்படின்னா நிலாவை குறிக்கிறது, செவ்வாய் அப்படின்னா மார்ஸ், புதன் அப்படின்னா புதன் யாரு, மெர்க்குரி, வியாழன் அப்படின்னா ஜூபிட்டர் வியாழக்கிழமைனா, வெள்ளிக்கிழமை அப்படின்னா வீனஸ், சனிக்கிழமை அப்படின்னா சாட்டர்ன். ஸோ அப்போ 7 நாளைக்கும் 7 கிரகம் வந்துருச்சு, 6 கிரகம் வந்துடும். இது நம்ம நிலா மட்டும் திங்கள் மட்டும் எர்த்தோட தனிப்பட்ட விஷயமாயிருச்சு. ஓகே, இந்த 9 கிரகங்களில் இதுலேயே 6 ஆயிடுச்சா. இந்த ராகு கேதுன்னு சொல்கிறோம்ல, நிழல் கிரகம்னு சொல்லுவாங்க. ஓகே, அது இதில் எங்கேயுமே இல்லையே. நெப்டியூனா யுரேனஸா, அது என்ன கதை ஏது கதைன்னு இப்படின்னு ஜாதகத்தில் ஏகப்பட்ட சிக்கல் பிரச்சனைலாம் வரும். சரி, ராகு கேதுக்கு ஒரு கதை இருக்குது, நல்ல கதை. அது என்ன சொல்லுவாங்க, வாசி பாம்பை வச்சு மலையை கடையும் போது பாற்கடல்லேருந்து அமிர்தம் வர, அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு வந்து இப்போ அதாவது விஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்து ஷேர் கொடுத்துக்கிட்டே வருவார். அப்போ ஒரு அசுரனும் தெரியாதனமாக அந்த குடிச்சிருவான், ரெண்டாக வெட்டி விட்டுருவார். அவனை வந்து அவன் தான் அமிர்தத்தை குடிச்சிட்டானே, அதனால் மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு போயிடுவார். அதனால் அவரை விஷ்ணு வெட்டினதுக்கப்புறமும் தலை தனியாக உடல் தனியாக இருக்கும். அப்போ தலைக்கு ஒரு பேரும் உடலுக்கு ஒரு பேரும், ராகு கேது அப்படின்னு வச்சுட்டதா ஒரு புராணிக் கதை இருக்கும். சரி, இந்த கதையை நம்ம ஜாதக கட்டத்தில் எப்படி போடுவாங்க? நீங்கள் உங்கள் ஜாதகத்தையே நீங்கள் எடுத்து பார்க்கலாம். ராகுலேருந்து கேது எப்பவுமே 7ஆம் இடத்துல இருக்கும். இப்போ உங்களுக்கு லக்கணத்தில் ராகு இருக்குன்னா லக்னத்துலேருந்து 7ஆம் இடத்துல கேது இருக்கும். லக்னத்தில் கேது இருக்குன்னா லக்னத்துலேருந்து 7ஆம் இடத்துல ராகு இருக்கும். இப்போ 2ஆம் இடத்துல ராகு இருக்குன்னா 2லேருந்து 9ஆம் கட்டத்தில் கேது இருக்கும். 3ஆம் கட்டத்தில் கேது இருக்குன்னா 10ஆம் கட்டத்தில் ராகு இருக்கும். இது ஒரு ஃபிக்ஸட் பொசிஷன். இது இங்கே இருந்தால் அது அங்கே இருக்கும், 7ஆம் இடம் தாண்டி இருக்கும். இப்போ சூரியன் 2ல் இருக்குது ஒருத்தர் ஜாதகத்தில், அங்கேருந்து 7ஆம் கட்டத்தில் இல்லை 6ஆம் கட்டத்தில் தான் சந்திரன் இருக்குமானா அப்படிலாம் கிடையாது. அங்கே எங்கே வேணாலும் உட்காருவாங்க. பட் ராகு கேது வந்து ஃபிக்ஸட் தான். இவர் இங்கே இருந்தால் அவர் அங்கே தான் இருப்பார். இது ஏன்னு யாராச்சும் யோசிச்சிருக்கீங்களா? இதுவே இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது இந்த கதை. இந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்னு சொல்லக்கூடிய வெடிச்சு போன கிரகத்தோட கதை தான். ஒரு கிரகம் வெடிச்சுது அப்படிங்கிறத மனுஷன் தங்களுக்குள்ளே கடத்துறதுக்கு தான் விஷ்ணுவை கொண்டு வரான், சிவனை கொண்டு வரான், காஸ்மிக் ஓஷனை கடைஞ்சதா சொல்கிறான், வெட்டுப்பட்டதாக சொல்கிறான். அதை இன்னைக்கு ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கணும்னா அந்த கதைக்கான ரெஃப்ளெக்ஸ் பார்க்கணும்னா இப்போ நான் சொன்ன ஜாதக கட்டத்தில் தான். இதையும் இதையும் எப்படி கம்பேர் பண்ணுறோம்? ரொம்ப எளிமையானது. உங்கள் ஜாதக கட்டத்தில் என்ன சொல்கிறாங்க? கிரகங்கள் மூவ் ஆகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்களா? குரு பெயர்ச்சி, அந்த பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சின்னு சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி வானியல்லையும் குருகள் கிரகங்கள் வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கா? இப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் எக்ஸ் அண்ட் ஒய்யா ஃபிக்ஸடாக இருக்கு இல்லையா? ராகு அண்ட் கேது. ஸோ ஒரு கிரகம் தன்னைத்தானே சுற்றுது, பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனையும் சுற்றி வருது. எல்லா கிரகங்களுமே தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனை சுற்றி வரும். இந்த ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய இந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட் மட்டும் தன்னைத்தானே சுற்றிக்க முடியாது. ஆனால் அதுவும் சூரியனை சுற்றி தான் வரும். அப்போ தன்னைத்தானே சுற்றிக்க முடியாமல் இருந்தாலும் சூரியனே சுற்றி வரனால தான் ஜாதக கட்டத்தில் ஃபிக்ஸட் பொசிஷன் போடுறாங்க. இது இங்கே இருந்தால் இது இங்கே இருக்கும். அப்போ ஒரு எண்டு எக்ஸ்னா ஒரு எண்டு ஒய் அப்படின்னு தான் இங்கே இருந்தால் அது அங்கே தான் இருப்பார். மொத்தம் 12 கட்டம் தானே. அப்போ 6 தாண்டி நேரம் நீங்கள் நீங்கள் பிரபஞ்சங்கிறது வந்து சர்க்கிள் கிடையாது, இப்படி ஓவல் ஷேப்பில் இருக்கும். உங்கள் ஜாதக கட்டங்கிறது 12 கட்டம் தான். இந்த சர்க்கிளை வந்து 12ல தான் டிவைட் பண்ணுறாங்க. அப்போ 6ங்கிறது பாதி, 6லேருந்து 1 + 7, அப்போ 90 டிகிரி இல்லை 120 டிகிரி இப்படி சாஞ்சிருப்பார். ஸோ ஏன்னா காஸ்மாலஜிங்கிறது சாஞ்சு தான் இருக்குது இல்லைங்களா? அப்போ 1 எக்ஸ் பாயிண்ட்னா ஒய் பாயிண்ட் கொஞ்சம் கிராஸ் பாயிண்ட்ல 7வது கட்டத்தில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஸோ இந்த கிரகம் வெடிப்பு அப்படிங்கிறது வந்து இந்த குரங்கு சிந்திக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நடந்திருக்கணும். ஏன்னா இந்த கதை நம்மகிட்ட இருக்கிற மாதிரி மிச்ச டெக்ஸ்ட்லேயும் நிறைய டெக்ஸ்ட்ல இருக்கு. சண்டை வந்து அசுர தேவர் சண்டையில வெட்டப்பட்டு அவங்க கண்டினியூ ஆகிற மாதிரி கதைகள், ராகு கேதுவாக கண்டினியூ ஆகிற மாதிரி கதைகள், மாதிரி கதைகள் எல்லா இடத்துலையும் இருக்குங்கிறதுனால இது எப்படி நடந்திருக்கணும்? குரங்கு சிந்திக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த சம்பவம் நடந்தது. Which is 2 to 3 lakh, 2லேருந்து 3 லட்சம் வருஷங்களுக்குள்ள நடந்த நிகழ்வாகவோ, இல்லைன்னா கடந்த 1.5-2 லட்சம் வருஷத்துக்குள்ள நடந்த நிகழ்வாகவோ இருக்கலாம். ஏன்னா கதையும் இருக்குது, கண்டென்ட்டும் இருக்குது. அப்போ விஷுவலைஸ் பண்ணியிருக்கான், எல்லாம் பார்த்துருக்கான், அதை வந்து கம்யூனிகேட் பண்ணுறான்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இப்போ நீங்கள் ஜாதகத்தில் இன்னொரு விஷயம் எடுத்தீங்கனாலுமே இம்பார்ட்டண்ட்டாக சொல்லுவாங்க, குருவும் சனியும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு. ஏன் குருவும் சனியும் முக்கியம்? மித்த குருவை போல் கொடுப்பார் இல்லை, சனியை போல் கெடுப்பார் இல்லை, இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்கன்னா, again size of the planet தான். பூமிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடியது குருவும் சாட்டனும் சனியும். அதே மாதிரி இந்த கிரகங்களில் நம்ம பெல்ட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய கிரகமும் அதுதான். ஸோ அதோட கிராவிட்டி வந்து எப்பயுமே அதிகமாக இருக்கும். அதோட ஆதிக்கம் மற்ற எல்லா சின்ன சின்ன கிரகங்கள் மேலேயும் ரொம்ப அதிக ஆதிக்கத்தில் செலுத்துங்கிறதுனால குருவோட பார்வை சரியாக இருந்துச்சுன்னா, அதாவது ஜூபிட்டரோட அலைன்மெண்ட் ப்ராப்பராக இருந்துச்சு அப்படின்னா அந்த பர்டிகுலர் பீரியட் அந்த ஆதிக்க நிலை வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணம்லாம் சைஸ் ஆஃப் the planet தான். ஆஸ்ட்ராலஜி எப்படி வேலை பார்க்குதுன்னு சொல்ல போகிறது இல்லை. நம்ம ஆஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது வந்து இந்த கிரகங்களுக்கு வந்து ஒரு கேரக்டர்ஸ் கொடுக்கப்பட்டு இந்த அழுத்தம் கொடுக்கறது மூலியமா அந்த பர்டிகுலர் பீரியட்ல இந்த என்ன அலைகளில் தான் நம்ம இருப்போம் அப்படிங்கிறது தான் basic ideology of any astrology. Indian astrology மட்டும் இல்லை, any astrology throughout the world characters வச்சு தான். ஸோ இது வந்து ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எப்படி ராகு கேது கதை நம்ம கன்சியூம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு, ராகு கேது கதைக்கான ரிலேட்டிவான சயின்ஸ் தியரி வந்து என்னவா இருக்க முடியும் அப்படிங்கிற என்னோட கற்பனை இல்லைன்னா என்னோட கனெக்ஷன் வச்சுக்கோங்களேன். So with this Rahu Ketu, இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக ஒரு விஷயம் பார்ப்போம். பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு பார்ப்போம். பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு வைங்க.